வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்ஸ்த்தில் இருக்க இயல் 1ல் இருக்க வளர்தமிழ் லெசனை பற்றி நம்ம பார்ப்போம். வாங்க, இந்த லெசன் ஃபுல்லாக படிக்க வேண்டியதில்லை, நீங்கள் என்னன்னு ஒருக்க வாசித்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, வாங்க லெசனுக்குள்ளே போவோம். நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். மூத்த தமிழ் மொழி என்றும் இளமையானது, எளிமையானது, இனிமையானது, வளமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பாருங்க, காலத்திற்கு ஏற்ப தன்னை தகுதிப்படுத்தி கொள்வது, நினைக்கும் போதே நெஞ்சில் இனிப்பது, நம் வாழ்வை செழிக்கச் செய்வது, உலக செம்மொழிகளுள் ஒன்றாக விளங்குவது தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி நுழையும் முன்னில் கொடுத்துருக்காங்க. கீழே லெசன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. மனித இன பரிமாண வளர்ச்சியின் சிறப்புகளுள் ஒன்று மொழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மனித இனம் வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச சிறப்புல ஒன்று வந்து மொழி அப்படின்னு சொல்றாங்க. மனுஷனை வந்து பிற உயிர்களிடத்துல பிற உயிரிடத்திலிருந்து வேறுபடுத்தி காட்டுவது வந்து மொழி தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மொழினாலதான் நம்ம வந்து சிந்திக்கவும் உதவுது. நமக்கு சிந்திக்கிறத வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம என்ன சிந்திக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றதுக்கு, அதாவது வெளிப்படுத்துறதுக்கும் இந்த மொழி தான் உதவுது. பிறர் கருத்தை வந்து நாம எப்படி அவங்க என்ன நம்ம கிட்ட சொல்றாங்க அப்படிங்கிறத தெரியறதுக்கும் மொழி தான் உதவுது. உலகில 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கு. இதுல கொஞ்சம் மொழி மட்டும்தான் பேச்சு வடிவமும் எழுத்து வடிவமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உலக மொழிகள் பலவற்றில் வந்து இலக்கண இலக்கிய வளம் பெற்றும் திகழும் மொழிகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த இலக்கணம், இலக்கிய வளம், செம்மை மொழி போன்றவற்றெல்லாம் நம்ம தமிழ் மொழியில இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த தமிழ் இலக்கியம் பத்தி பாரதியார் வரி வந்து 2 கொடுத்துருக்காங்க. அது என்ன பாட்டு வரின்னு பாத்துருங்க. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னா அது பாரதியார் வரி. அது என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினால் எங்கள் தாய் அப்படின்னு சொன்னாலும் அது பாரதியார் லைன் தான், பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, ஒரு மொழியில வந்து இலக்கண விதிகள் தோன்றணும் அப்படின்னா அதுக்கு முன்பே இலக்கியங்கள் தோன்றி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி நம்ம தமிழ் மொழியில இலக்கியம் தோன்றினதுக்கு அப்புறம் தான் தொல்காப்பியம் அப்படிங்கிற நூலு நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படின்னா நம்ம தமிழ் மொழி வந்து மிக பழமையான மொழி, தொன்மையான மொழி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, எளிய மொழி. தமிழ் மொழி வந்து நமக்கு பேசவும் படிக்கவும் எழுதவும் வந்து உகந்த மொழியா இருக்கு. நம்ம தமிழ் மொழி என்ன மாதிரிலாம் பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். உயிரும் மெய்யும் இணைவதால் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை வந்து ஒலிப்பது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் எழுத்தை பொறுத்த மட்டும் அதை நீங்க சேர்த்து வாசிச்சாலே அது வந்து பொருள் தந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அமுது அப்படிங்கிறதுக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆ பிளஸ் மு பிளஸ் து, அமுது அப்படின்னு படிச்சிடலாம். தமிழ் மொழியை எழுதும் முறையும் மிக எளிது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் எழுத்துக்கள் வந்து பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுல வலஞ்சுழி எழுத்துக்கள் ஒரு 5 கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆ, ஏ, ஔ, நா, ஞா. இடஞ்சுழி எழுத்துக்கள் டா, யா, லா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க, பொருந்தாததுல கேட்டுருவாங்க. அடுத்து வந்து நம்ம தமிழ் மொழி சொல் வந்து மொத மொத எதுல ஆளப்பட்டிருக்க இலக்கியங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் அப்படிங்கிற சொல் தொல்காப்பியத்துல ஆளப்பட்டிருக்கான். தமிழன் கிளவியும் அதனோட அற்றே அப்படிங்கிற வரியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாடு அப்படிங்கிற சொல் வந்து சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டத்துல வந்து இடம்பெற்றிருக்கு. இமிகடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கி இது நீ கருதினை ஆயின் அப்படின்னு வஞ்சிக்காண்டத்துல வருது. தமிழன் அப்படிங்கிற சொல் வந்து அப்பர் தேவாரத்துல இருக்கு. அப்பர் தேவாரத்துல மேற்கோள் வந்து தமிழன் கண்டாய் அப்படின்னு திருத்தாண்டகத்துல இருக்கு. அடுத்து பாருங்க, தமிழ் மொழியின் வந்து சீர்மையை பத்தி சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழியின் சீர்மையை பத்தி சொல்லியிருக்காங்க. தமிழ்ல வந்து இரண்டு திணைகள்ல வந்து இருவகை திணைகள் இருக்கு. அது உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு இருக்கு. அந்த உயர்திணைக்கு எதிர்ச்சொல் வந்து தாழ்திணை அப்படின்னு தான் அமையணும். ஆனா அதை அவங்க தாழ்திணைன்னு சொல்லாம அக்ரிணை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அக்ரிணையை எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க. அல் பிளஸ் திணை, உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்றாங்க. தாழ்திணைன்னு சொல்லாம உயர்வு அல்லாத திணை அப்படின்னே நம் முன்னோர்கள் சொல்றாங்க. அடுத்து வந்துங்க பாகற்காய் வந்து கசப்புடையது, அது கசப்புக்காய் அப்படின்னு கூறாம இனிப்பு அற்ற காய் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்க. பாகு பிளஸ் அல் பிளஸ் காய் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமா நம்ம தமிழ் மொழி வந்து சீர்மை பெற்று நம்மளோட சீர்மை வந்து தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தமிழ் மொழியின் வளமையை பத்தி சொல்றாங்க. வளமைக்கு வந்து நம்ம பூவை வந்து 7 விதமா பிரிச்சிருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க. நமக்கு இதை இவங்க எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்த இது என்னது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் படிக்கும்போதே பிரித்து படிச்சுக்கோங்க. அரும்பு, மொட்டு, முகை, அப்புறம் மலர், அலர்னு படிச்சுக்கோங்க. அப்புறம் வி செம்மல், இப்படி படிச்சீங்கன்னா அந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு மாறாமல் இருக்கும். அடுத்து பாருங்க, இதோட வளமை பாருங்க. தமிழ் வளமை மிக்க மொழி அப்படின்னு எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னா, தொல்காப்பியம் நன்னூல்னு இலக்கண நூல் மிகுந்தது வந்து நம்ம தமிழ் மொழி. சங்க இலக்கியமான 8 தொகை 10 பாட்டு ரெண்டும் இருக்கு. திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள் இருக்கு. சிலப்பதிகாரம், மணிமேகலைங்கிற காப்பிய நூல் வந்து இருக்கு. இது பாருங்க, இது உங்களுக்கு பொறுத்துகையில எப்படி கேட்பாங்க அப்படின்னா, தொல்காப்பியம் நன்னூல்ங்கிறது இலக்கண நூல், 8 தொகை 10 பாட்டுங்கிறது சங்க இலக்கியம், திருக்குறள் நாலடியாருங்கிறது அறநூல், சிலப்பதிகாரம் மணிமேகலைங்கிறது காப்பியம். இது இந்த மாதிரி கேட்பாங்க. இப்படி நீங்க பார்த்து படிச்சுக்கோங்க. தமிழ் மொழி சொல்வளம் மிக்கது.
தமிழ் மொழியோட சொல்வளம் எப்படி மிக்கதுன்னு சொல்றாங்கன்னா, நம்ம மேலே பார்த்தோம் பார்த்தீங்களா, பூவின் 7 நிலை. அந்த பூவின் 7 நிலையுமே தனித்தனி பேர்ல சொல்றதுனால தமிழ் வந்து சொல்வளம் மிக்கதுன்னு சொல்றாங்க. இது பாருங்க, நம்ம சிலபஸ்ல ஓர் எழுத்து ஒரு சொல்லாக பொருள் தருவதும் பல பொருள் தருவதும் நம்ம சிலபஸ்ல இருக்கு. இது பாருங்க, மா அப்படிங்கிற எழுத்துக்கு எத்தனை விதமான பொருள் இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாக்கு வந்து மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு அப்படிங்கிற எல்லா பொருளுக்கும் மா அப்படிங்கிற எழுத்து வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இந்த பாக்ஸை பாருங்க, தாவர இலைப்பெயர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தாவர இலைப்பெயர்கள் ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கோங்க. ஆள், அரசு, மா, பலா, வாழை அதெல்லாம் இலைப்பெயர்கள்ல வரும். அகத்தி, கீரை, பசலை, முருங்கைங்கிறது கீரை பெயர்ல வரும். அருகு, கோரைங்கிறது புல், நெல், வரகுங்கிறது தாள், மல்லி தலை, சப்பாத்தி கள்ளி தலை மடல், கரும்பு நாணல்ங்கிறது தோகை, பனை தென்னைங்கிறது ஓலை, கமுகு வந்து பாக்கு, அது கூந்தல் அப்படிங்கிறதுல வரும். இதை நீங்கள் ஒரு 2 டைம்ஸ் படிங்க, உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். இதில் வந்து இந்த சப்பாத்தி கள்ளி மடல், நெல், வரகு, தாள் இது மட்டும் தான் புதுசாக இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சது தான். அடுத்து பாருங்க, வளர்மொழி. தமிழுக்கு வந்து முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயர் உண்டா. அதை முத்தமிழ்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, இயல், இசை, நாடகம் அப்படிங்கிற மூணுமே நம்ம தமிழ்ல இருக்கிறதுனால முத்தமிழ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இயல் தமிழ் வந்து எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் வந்து உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் வந்து உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டி காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல வந்து பல இலக்கிய வடிவங்கள் புதிது புதிதாக உருவாகிக்கிட்டே இருக்கான். அதுல செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா போன்றதெல்லாம் வந்து தமிழ் கவிதை வடிவங்கள். கட்டுரை, புதினம், சிறுகதைங்கிறது உரைநடை வடிவங்கள். அதை பார்த்து வச்சுக்கோங்க. அறிவியல் வந்து தற்போது தமிழை வந்து அறிவியல் தமிழ், கணினி தமிழ் அப்படின்னா வளர்ந்துக்கிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, புதுமை மொழி. இப்போ புதுமை மொழினா இது அப்படியே உங்களுக்கு புக் பேக்கில் வந்து கலைச்சொற்கள் மாதிரி கொடுத்துருப்பாங்க, நம்ம அதில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல மட்டும் பார்த்துக்கோங்க. இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதிரை போன்ற எல்லா இதுக்கும் வந்து நம்ம தமிழ் பேரும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அறிவியல் தொழில்நுட்ப முறை. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமென்றால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இருக்க இலக்கண நூலான தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை கூட நாம படிப்பதற்காக எழுதப்பட்டவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, தமிழ் எண்களை அறிவோம். இப்போ இதில் 1லேருந்து 10 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். தெரியாதவங்க அப்படியே படிச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஷார்ட்கட்டும் படிச்சுக்கோங்க. கடலை உருண்டை நனைச்சு சமைச்சு ருசிச்சு சாப்பிடு என்று அம்மா கூறினாள் அப்படின்னு நீங்கள் ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அப்படி அப்படியே 1க்கு என்ன வரும், 2க்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்து படிச்சுக்கோங்க. இதோட வந்து நமக்கு இந்த லெசன் முடியுது. இந்த புக் பேக் ஒரு நிமிஷம் இதை மட்டும் பார்த்துருவோம். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் அப்படின்னா இடம் ப்ளஸ் புறம். சீரிழமை அப்படின்னா சீர்மை ப்ளஸ் இளமை. சிலப்பதிகாரம் சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது சிலப்பதிகாரம். கணினி ப்ளஸ் தமிழ் சேர்த்து எழுத கிடைப்பது கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னது வந்து பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது எண்களின் அடிப்படையில் அமைக்கப்பட வேண்டும். இதோட இயல் 1 முடியுதுங்க. இயல் 2 அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.